கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் திருநாள், சித்திரை நட்சத்திரம், Kanni ராசி, சஷ்டி திதி, வளர்பிறை, கும்ப ராசி அல்லது கும்பலக்னம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து ஸ்லெஸ்ஸி மாதிரி ஜம்முன்னு குடிச்சிட்டு போயிருங்க, எந்த பாதிப்பும் கிடையாது, நீங்கள் நல்லா இருப்பீங்க. முதல் விஷயம் என்னென்னா, இந்த நாள் சஷ்டி திதி, அதுவும் சாத்துர் மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதி ரொம்பவுமே பெரிய சுபிக்ஷத்தை அற்புதத்தை கொடுக்கக்கூடிய திதி. என்னன்னா, சஷ்டி திதியெலாம் பொதுவாக குழந்தை பிராப்தம் இல்லாத நபர்கள், அதுவும் சாத்துர் மாதத்தில் அஞ்சு பேருக்கு இருக்குது, அஞ்சு பிரம்மச்சாரிகளுக்கு நீங்கள் கூப்பிட்டு சாப்பாடு போடணும். அதே மாதிரி தான தர்மங்கள் பண்ணும்பொழுது எப்படி என்ன தானம் பண்ணணுமோ, வேஷ்டி வச்சு கொடுக்கறது, அவங்களுக்கு படிப்புக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் வாங்கி கொடுக்கணும், பணமாக கொடுக்கக்கூடாது. அவங்க காலில் விழுந்து சாட்சாத் முருகப்பெருமானே உங்கள் வீட்டுக்கு வந்திருக்காருன்னு நினச்சி நீங்கள் இன்றைய நாள் வந்து கூப்பிட்டு வழிபாடு பண்ணிங்கன்னா அந்த சாத்துர் மாதத்தில் பெறக்கூடிய பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், நினச்சது சக்ஸஸ் கொடுக்கும். அற்புதமான நாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சித்திரை நட்சத்திரம்ங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் இன்றைய நாள் ரோஹிணி நட்சத்திரத்தில், அதாவது சந்திரனுடைய சாரத்தில் செல்கிறார். அப்படி பார்க்கும்பொழுது ஆறாம் இடத்துல சத்ரு விஜயத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்காது. ஸோ யாராக இருந்தாலும் சரி பிடிவாதமாக உட்காந்து முடிச்சு கட்டிடுவீங்க. ஒன்று பயங்கர கோபம், பயங்கர பகை, இதெல்லாம் வந்து மனசில் வச்சுருப்பீங்க. வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி சூடாக இருக்கக்கூடிய இடம், அதாவது லைக் கிச்சன் ஆகட்டும், குக்கிங் ஆகட்டும், மருத்துவம் ஆகட்டும், இந்த மாதிரி வேலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் கொஞ்சம் விட்டு கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி சந்திரன் செவ்வாய் நின்ற நட்சத்திரம் சந்திரன்னா உடம்புல சுகர், பிபி இது ரெண்டும் கொஞ்சம் அப் அண்ட் டவுன் ஆகும், கவனம் தேவை.
எந்த விதத்திலையுமே மூத்த பெண்களிடம் இன்றைய நாள் வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். கவனம் காக்கக்கூடிய நாள். அன்னபூர்ணேஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பிரயாணங்கள், திடீர் சந்தோஷம், குலதெய்வத்துடைய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து விட்டு வருவது, மாரியம்மன் மனசார வணங்குவது அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் கேது ரெண்டுமே சேர்ந்து இருக்கு. ஆனால் கேத்துவை சந்திரன் கடந்தெடுத்து, அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் இல்லாமல் எந்த அதிர்ஷ்டம் இல்லாமல் வெறும் தடையிலே சுத்தின்னு இருப்பீங்க. மனசு ரொம்ப விரக்தியாக இருப்பீங்க. அதெல்லாமே இந்த நாள் நீர் நிவர்த்தி ஆகணும்னா மாரியம்மன் வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப யோகமான கொடுக்கக்கூடிய நாள் சொல்லலாம். ராசியா நிறம் வெள்ளை. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பண தேவைகள் எது இருந்தாலும் இந்த நாள் நிச்சயமாக பூர்த்தி அடையும். ஏன்னா இரண்டாம் இடம்னா தன குடும்பம், தனம்னு சொல்லுவோம். நாலாம் இடம்னா பரிவாள வளர்ச்சி, அடுத்த லெவல். இப்போ பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. கையிருப்பு பணம் அதிகரிக்கக்கூடிய நாள். அதாவது எவ்வளோ தேவையோ, ஐம்பது ரூபா வேணால் இந்த நாள் எண்பது ரூபா இருக்கும். ஸோ அதை நீங்கள் கரெக்டாக சேமித்து கொள்ளக்கூடிய பாக்கியம். எல்லாம் ப்ரொடக்ஷனில் இருக்கீங்களோ அற்புதமாக இருக்கும். மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்களோ நல்லாயிருக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வங்கிகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். நிறைய விஷயங்களில் ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இளைய சகோதரன் சகோதரியுடைய வாழ்க்கையில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக போகணும். செவ்வாய் நின்ற நட்சத்திரம் சந்திரன்னா வண்டி வாகனங்களில் உதிரி பாகங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். மார்க்கெட்டிங்கில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். மீடியாவில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாகவே இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அண்ணன் தம்பி சகோதரர்களிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள் வந்து நிவர்த்தி ஆகும். அக்கம் பக்கத்து வீட்டாருடன் கொஞ்சம் நட்பு பாராட்டுவது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் பொறுமை காக்கக்கூடிய நாள். ஏன்னா இரண்டாம் இடத்துல இந்த மாதிரி கனெக்டர் ஆக்கும் பொழுது ரொம்ப பொறுமையாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், இந்த நாளுக்காக தான் வெயிட் பண்ணுறோம். அவசரப்பட்டு சில வார்த்தைகள் கூறும்பொழுது அது கைவிட்டு போகலாம். ஏன்னா கடன் கிடைக்க வேண்டிய இடத்துல கிடைக்காம போகலாம். நிறைய பேர் சின்ன சின்ன கடை வச்சுருப்பீங்க, காய்கறி கடை, பூக்கடை, டெய்லி வியாபாரம்னு சொல்லுவோம். அவங்களாம் என்னென்னா கோவப்பட்டீங்கன்னா வியாபாரம் போயிடும். அதனால் அதை மட்டும் பார்த்துங்க, நல்லா இருப்பீங்க. சில பேருக்கு நல்ல ஒரு தனப்பிராப்தம் கிடைக்கும். சில பேருக்கு கோவத்தினால் சில நண்பர்கள் விரிந்து போகக்கூடிய வாய்ப்புகள். இப்போ பிடிவாதத்தை கொஞ்சம் அமைக்கபுளாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா போகிறோம். நானா நீயாங்கிறது இல்லாமல் நாம் அப்படின்னு கொண்டு வந்துட்டிங்கன்னா பிரச்சனையே கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுடைய வழிபாடு பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியான்ற மஞ்சள். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்தது கைகூடக்கூடிய அற்புதமான நாள். Yes, it will happen. ஏன்னா லக்ன பலம் இருக்கும் பொழுது நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அது நடக்கும். இல்லை, லக்னத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால எந்த தோஷமாக இருந்தாலும் நிவர்த்தி அடைஞ்சிடும். தப்பு பண்ண விடாது. குரு பார்வை இருக்கக்கூடிய லக்னங்கள் எப்பவுமே தப்பு செய்யாது. ஒரே மேட்டர் தான். நீங்கள் என்ன செஞ்சாலும் அந்த சக்ஸஸ் இருக்கும், அதிர்ஷ்டம் இருக்கும். அதிர்ஷ்டம் இல்லாமல் எந்த பிரயோஜனம் கிடையாதுங்கிற மாதிரி இந்த நாள் எல்லாத்துலேயுமே பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். சில பேருக்கெல்லாம் குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும். அட்டி சக்க செம்ம லக்குடாங்கிற மாதிரி அற்புதமாக இருக்கும். இந்த நாள் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தைரியமாக இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாளர் மஞ்சள். Thulam ராசியால் Thulam லக்னம் சார்ந்தவர்களுக்கு விரயங்கள் சுப விரயங்களாக இருக்கும். உடம்பு பாதிப்புகள் இருந்து நிவர்த்தி பெறுவீங்க. வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, கட்டிடம் கட்டுவீங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. நோய் தொல்லைகள்லேருந்து அகலக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாள் வந்து காமதேனு வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். பொறுமையாக இருந்து காரியத்தை ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு பொறுமையாக இருக்காது. ஆனால் இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமைக்கு பஞ்சம் கிடையாதுன்னு சொல்லலாம். ஆனால் ரகசியமாக உங்கள் அஜெண்டாவை முடிப்பீங்க, அதுதான் சக்ஸஸ். பெரிய பணவரவு, திருப்தியான பணவரவு, நண்பர்கள் மூலியமாக பணவரவு. கெமிக்கல் உற்பத்தியாளர்களுக்கு, உதிரி பாகங்கள் சம்பந்தப்பட்ட உற்பத்தியாளர்களுக்கு, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஸ்பேர் பார்ட்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப யோகமாக கொடுக்கும். இந்த நாள் நிறைய பேர் கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். வீட்டில் மூத்தவங்க மட்டும் ஒரு மாதிரி அவங்க பேச்சே ஒரு மாதிரி தப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை கண்டுக்காதீங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியாந்திரம் வெள்ளை.
Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குது. எந்த பாதிப்பும் இல்லை, நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆனால் குரு பார்வையுடன் Kanni யில் சந்திரன் உட்கார்ந்து இருக்காரு. உங்களுக்கு பார்க்கும்போது தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். மேனேஜர் ரோல் கிடைக்கும், அட்மின் ரோல் கிடைக்கும். வேலையில் வாக்குவாதங்கள், சண்டைகள், பிரச்சனைகள் வந்தாலுமே இன்னொரு வேலைக்கு நீங்கள் ஜம்ப் அடிக்கணும்னாலும் அடுத்த ரெண்டு மாதத்தில் வேலை கிடைச்சிடும். அதனால் பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாளாக இந்த நாள் இருக்கப்படுறது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு என்ன வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். சம்மந்தமே உட்காந்து எதாவது பேசின்னு இருக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணால் நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உமா மகேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு பாக்யஸ்தானம் வெற்றி அடைகிறது. பாக்யஸ்தானம் வெற்றி அடையும் பொழுது நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும். அதுதான் மேட்ரு. இன்னொன்று, ஒன்பதாம் இடம்னா நிறைய தீர்த்த கஷேத்திரங்களுக்கு சென்று வருவது, தீர்த்த யாத்திரைகளுக்கு சென்று வருவது, நிறையா கோவில் குளங்களுக்கு சென்று வருவது, பயணங்கள் நிறையா செய்வது, இந்த மாதிரி நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு அஷ்டமத்தில் கிரக சஞ்சாரங்கள் பொதுவாகவே அந்த அளவுக்கு வலிமையே இல்லை. ஆனால் குரு பாதையுடன் இருக்கிறதுனால சுபவிரயங்கள் பண்ணுங்க, தப்பு கிடையாது. உடம்பு ஆரோக்கியத்திற்காக செலவுனா பண்ணுறது நல்லது. ஆனால் இந்த நாள் ஃபேமிலியில் தேவையில்லாத கன்ஃபியூஷன் ஒரு சில பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கோபதாபங்களை அறவே தவிர்ப்பது நன்று. ஆஞ்சநேயரை மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. ராசியான மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் குரு இருக்கிறதுனால பொதுவாகவே எதுவாக இருந்தாலும் சரி பயங்கர வெற்றியுடன் செயல்படலாம்ங்கிற திட்டம் தீட்டி ஒரு காரியங்கள் முடிப்பீங்க, அது நல்லா இருப்பீங்க. ஆனால் என்னென்னா அது ஏழாம் இடத்துல அது கலத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேது நீங்களே பயங்கர, அதாவது ரொம்ப அதிகப்படியான புத்திசாலித்தனம்னா உங்களை நீங்கள் யாரை பார்க்குறீங்களோ அவங்க அதையோட புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. புத்திசாலித்தனம் மட்டும் இல்லாது உங்களுக்கு, அதாவது உங்கள் நீங்கள் உங்கள்கிட்ட பேசும்பொழுது அவங்க வந்து சுத்தமாக அதாவது உங்களை ஓவர் ரூல் பண்ணுற மாதிரி பேசுவாங்க. அதனால் கோபம் அடையக்கூடாது. ஈகோ கிளாஷ் மட்டும் வராமல் இருந்தால் போதும். ரெண்டு நாள் பெரிய ஏற்றம் கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூல் பண்ணலாம். சில பேருக்கு வியாபாரத்தில் இருக்கிற வியாபாரம் போதும்னு சொல்லி க்ளோஸ் பண்ணிட்டு வேறு வியாபாரத்துக்கு போகலாமாங்கிற மாதிரி எண்ணம் கொடுக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒரு ரெண்டு மூணு மாதம் பொறுமையாக இருந்தால் போதும், ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசி லக்னம் Viruchigam, ரெண்டாவது Kadagam, மூன்றாவது Meenam. மற்ற எத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நல்லபடியாக நடக்கணும். நிறைய நல்ல விஷயங்கள் மட்டுமே உங்களுக்கு நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி புவந்தோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.